நல்லுறவினில் மகிழ வாருங்களே, இறையுலகத்தை தேடும் இதயங்களே, நல்லுறவினில் மகிழ வாருங்களே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. மழை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மழை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே. ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நீர் போ தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றீர். பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றீர். நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே. ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நீர் போதும் என் வாழ்விலே. ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே.
மரியாளை ஏற்றுக்கொண்டீர், குழந்தை இயேசுவோடு பயணித்தீர், உழைத்து அந்த குடும்பத்தை நீர் பாதுகாத்தீர், அந்த குடும்பத்தை நீர் அழகுபடுத்தினீர். ஆண்டவரே, இந்த வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய குடும்பங்களை அழகுபடுத்துகிறவர்களாக மாற வரம் கேட்டு ஜெபம் கேட்டு நிற்கின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் அன்பிலே நிலைத்தவர்களாக, ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டவர்களாகவும் ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொண்டவர்களாகவும் நாங்கள் வாழுகின்ற பொழுது எங்களுடைய குடும்பத்திலே நிறைவான ஆசீர்வாதம், ஆண்டவர் என்றும் துணையாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பார், எங்கள் ஒவ்வொருவருடைய தொழில்களையும் ஆசீர்வதிப்பார். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஏற்றருளும். நம்பிக்கையோடு இந்த வேளையிலே செபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய அளவு கடந்த ஆசீர்வாதத்தினால் நிரப்பியருள வேண்டும் என்று உங்களுடைய குழந்தை செல்வங்கள் நிறைவான ஞானத்தில் வளர வேண்டும் என்றும், ஓலவல் பரீட்சை எழுதவிருக்கிற ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிற அந்த குழந்தைகளுக்கு அதுதான் அவர்களுடைய தொழிலாக இருக்கிறது. சூசையப்பரே, இந்த குழந்தைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்தருளும். இயேசு இந்த ஞானத்துல எப்படி இருந்தார் என்று ஊரில் இருந்தவர்கள் சொன்னார்கள். இதற்கு காரணம் புனித ஜோசேப்பு. இந்த யோசேப்பு அந்த ஞானத்தை எங்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு நிறைவாக கொடுத்து அந்த தொழிலில முன்னேற்றம் காண வேண்டும் என்று இந்த வேளையிலே ஜெபம் கேட்டு நிற்கின்றோம். பயணத்தின் பாதுகாவலர், தொழிலுக்காக பயணத்தை மேற்கொள்கிறவர்களை ஆசீர்வதித்தருளும். குடும்ப சுமைகளுக்காக வெளிநாட்டிலே எவ்வளவு தலைவர்கள், தலைவிமார், பிள்ளைகள் உழைக்க சென்றிருக்கிறார்கள். அவர்களையும் ஆசீர்வதித்தருளும். ஒப்பு கொடுக்கிறோம். ஏற்றருளும் வேண்டுதலினால் அவர்களுக்கு உடல் ஆரோக்கிய சுகத்தை கொடுத்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் ஒப்படைத்து ஜெபம் கேட்டு நிற்கின்றோம் நல்ல பிதாவே.
ஆமென். கனிவுடன் என்னையும் ஏற்றிடுவாய். உள்ளதெல்லாம் தர வந்தோம், உவப்புடன் ஏற்றிடுவாய். உணர்வையெல்லாம் உடைமையெல்லாம்
தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
நிரந்தரம் நிரந்தரம் நீரே நிரந்தரம்.